Hi hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா இஞ்சி தீயல். இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து லஞ்ச் மெனு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸ், அப்புறம் முருங்கைக்காய் புளிக்குழம்பு, புடலங்காய் பருப்பு போட்டு வச்சுருக்கேன், அப்புறம் வந்து பப்படம், அப்புறம் வந்து இஞ்சி தீயல். இஞ்சி தீயல் தான் நம்ம இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். இஞ்சி தீயல் எப்படின்னா நம்ம வந்து நார்மலாக வந்து கடையில் இஞ்சி வாங்கி அதை வந்து வாஷ் பண்ணி அந்த மேலே இருக்க தோலெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரியும் கட் பண்ணலாம், நீள நீளமாக கட் பண்ணலாம். வந்து கனம் வந்து கம்மியாக வந்து கட் பண்ணுங்கள். ரொம்ப திக்காக கட் பண்ணாமல் ரொம்ப லைட்டாக வந்து கட் பண்ணிக்கோங்க. அதுக்காக ரொம்ப லைட்டாகவும் கட் பண்ணக்கூடாது. இந்த மீடியம் சைஸில் ஓரளவு திக்னஸில் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் கூடவே ஒரு 20 சின்ன வெங்காயம், 10 பல் பூண்டு எடுத்துக்கோங்க. இப்போது நார்மலாக ட்ரை பேனில் வந்து பேன் வந்து ஹீட் ஆனதுமே ஒரு கப் அளவு தேங்காய் துருவல் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் வந்து கொஞ்சம் வந்து இளம் தேங்காய் இல்லாமல் கொஞ்சம் வந்து காஞ்ச தேங்காவாக இருந்துச்சுன்னா, கொப்பரை தேங்காவாக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும் தீயலுக்கு. அது கூடவே ஒரு ஸ்பூன் வந்து சீரகம் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறமா ஒரு கப் அளவு கறி லீவ்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறமா நம்ம உரித்து எடுத்து வச்சுருக்க சின்ன வெங்காயம், பூண்டு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லாம் இதை நல்லா வந்து வறுபடட்டும். தேங்காய் வந்து நல்லா வந்து வறுக்கணும். செவக்க வறுத்து தான் நம்ம வந்து மிக்சி ஜாரில் அரைக்க போகிறோம். அரை ஸ்பூன் வந்து வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வீடியோ வந்து ஷூட் பண்ண மறந்துட்டேன். கூடவே ஒரு 8 வந்து நல்ல மிளகு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. பெப்பர் வந்து ஆட் பண்ணி அது கூட நல்லா வந்து வறுத்தெடுத்துக்கோங்க. எல்லாம் நல்லா வறுபடட்டும். தேங்காய் வந்து கருகாமல் ஒரு இளம் சிவப்பு கலரில் வந்து வர மாதிரி வறுத்தெடுத்துக்கோங்க. அப்புறம் அரை ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள், அப்புறம் 1.5 ஸ்பூன் வந்து மல்லித்தூள், தனி மல்லித்தூள் தான் ஆட் பண்ணுறேன். அப்புறமா ஒரு ஸ்பூன் வந்து ஒரு ஸ்பூனோட கம்மியாக வந்து மிளகாத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இஞ்சியில் வந்து நம்ம வந்து காரம் வந்து ஆல்ரெடி வந்து இருக்கும், காரத்தன்மை அதில் வந்து இருக்கும். அதுக்காக கம்மியாக தான் நம்ம வந்து சில்லி பவுடர் வந்து ஆட் பண்ண போகிறோம். ஆல்ரெடி நம்ம மிளகாவும் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். பெப்பர் வந்து ஆட் பண்ணியிருக்கனால அதோட காரம் அப்புறம் வந்து இஞ்சியோட காரம் எல்லாம் சேர்ந்து காரம் வந்து கொஞ்சம் கம்மியாக வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்காக நான் கலருக்காக தான் லைட்டாக வந்து ரெட் சில்லி பவுடர் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறமா அரை ஸ்பூன் சால்ட் போட்டு வறுத்து எடுத்துக்கோங்க.
சால்ட்டு வந்து வறுக்கும்போது கொஞ்சம் வந்து உவர்ப்பு வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஸோ வந்து கம்மியாக சால்ட் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. எக்ஸ்ட்ரா வேணும்னா லாஸ்ட்டு நம்ம குழம்புக்கு வந்து எடுத்துக்கலாம். அப்புறமா ஒரு லெமன் சைஸ் வந்து புளி வந்து ஊற வச்சுக்கோங்க. அப்புறம் நம்ம வந்து அரிஞ்சு வச்சுருக்க இஞ்சியை வந்து ஃப்ரை பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ஆயில் வந்து ஹீட் ஆனதுமே நான் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க Ginger வந்து ஆட் பண்ணி ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறேன். Ginger வந்து ரொம்ப வந்து ஃப்ரை ஆகக்கூடாது. ஒரு ஓரளவு வந்து ஃப்ரை ஆனதுமே நம்ம வந்து எடுத்து மிக்சர் ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம வந்து வறுத்து எடுத்து வச்சுருக்க தேங்காய் துருவல் அப்புறம் கொஞ்சம் மசாலாஸ் எல்லாம் வறுத்து வச்சுருந்தோம். அது வந்து ஆறிடுச்சு. இப்போ அதை வந்து மிக்சர் ஜாரில் போட்டு கொஞ்சமாக புளி தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக புளி தண்ணி ஆட் பண்ணி அதை வந்து அரைச்சிக்கோங்க. பேஸ்ட் வந்து ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா அது வந்து நல்லா இருக்காது. ஓரளவு வந்து வாட்டர் ஆட் பண்ணி தான் நம்ம வந்து எடுக்கணும். நான் அரைச்சி முடிச்சுட்டு பேஸ்ட் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஃப்ரை பண்ணிகிட்ருக்க Ginger வந்து ஃப்ரை ஆகிடுச்சு. லாஸ்ட்டாக வந்து நம்ம இது கூட வந்து கரை லீவ்ஸ் போட்டு நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். இப்போது ஒரு பேட்ச் வந்து இப்போ நிறைய வந்து Ginger எடுத்தால் தான் நமக்கு வந்து கம்மியாக கிடைக்கும். ஃப்ரை ஆகும்போது குவான்டிட்டி வந்து கம்மியாகும். லாஸ்ட்டாக வந்து கொஞ்சமாக கரை லீவ்ஸ் ஆட் பண்ணி ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது நான் ஆல்ரெடி அரைச்சி வந்து பேஸ்ட் வந்து காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு. ரொம்ப திக்காக இல்லாமல் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி கொஞ்சம் தின்னாக வந்து எடுத்துக்கோங்க. இப்போ தான் குழம்பு பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும். தீயல் வந்து அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். தீயல் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் வந்து இன்றைக்கி மண் சட்டியில் தான் வந்து தீயல் வந்து பண்ணுறேன். 3 டேஸ் வரைக்கும் கெட்டு போகாமல் சூப்பராக இருக்கும். தேங்காய் வெண்ணெய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. கோகோனட் ஆயில் ஆட் பண்ணி ஆயில் வந்து ஹீட் ஆனதுமே நம்ம வந்து கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா போட்டுட்டோம். அப்புறமா கொஞ்சமாக கறி லீவ்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. 2 கொத்து வந்து கறி லீவ்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் 1.5 வந்து ஒரு காஞ்ச மிளகா, ஒரு பெரிய காஞ்ச மிளகா, அப்புறம் வந்து ஒரு சின்ன காஞ்ச மிளகா ஆட் பண்ணி அதையும் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லாம் நல்லா பொரியட்டும்.
முடிஞ்சா? ம்.
அப்புறமா பெருங்காயத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க.
ஒரு பிஞ்சு வந்து ஆட் பண்ணாலும் போதும். அப்புறமா நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்க அந்த வறுத்தோம் இல்லையா தேங்காய், அந்த பேஸ்ட் வந்து ஆட் பண்ணுறேன். அந்த பேஸ்ட் வந்து ஆட் பண்ண அப்புறமா அது நல்லா வந்து கொதிக்கட்டும். கூடவே ஒரு சின்ன துண்டு புளி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறமா புளி தண்ணி ஆட் பண்ணி கொதிக்க விட்டுக்கோங்க. ஏன்னா இது வந்து 3 நாள் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். நம்ம சூடு பண்ணி வந்து சாப்பிட்டுக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ ஆல்ரெடி ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்க Ginger அப்புறம் கூடவே வந்து கறி லீவ்ஸே வந்து நம்ம மிக்சர் ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். இது கொதிக்கட்டும், மூடி போட்டு கொதிக்க விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க Ginger அப்புறம் கறி லீவ்ஸை வந்து மிக்சர் ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். அதுவுமே புளித்தண்ணி விட்டு தான் நம்ம வந்து அரைக்க போகிறோம். இதுவுமே நல்லா வந்து அரைக்கணும். தட்ட தட்டமாக கிடக்காமல், கண்ட கண்டமாக கிடக்காமல் நல்லா வந்து பேஸ்ட்டாக வந்து அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம வந்து ஆட் பண்ண மசாலாஸ் எல்லாம் வந்து நல்லா வந்து கொதிச்சிட்ருக்கு. ஒரு 3 நாள் கொதி வந்த அப்புறமா மேலே வந்து நுர மாதிரி பொங்கி வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்க ஜிஞ்சரை வந்து ஆட் பண்ணலாம். இந்த அரைப்பு வந்து நல்லா வந்து கொதிச்ச அப்புறமா தான் நம்ம வந்து Ginger பேஸ்ட் வந்து ஆட் பண்ண போகிறோம். இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்த ஜிஞ்சரை வந்து பேஸ்ட் வந்து நம்ம வந்து இப்போ வந்து ஆட் பண்ண போகிறோம். அந்த பேஸ்ட் வந்து நல்லா கொதிச்சப்புறம் ஆட் பண்ணிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். அதையும் ஆட் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இஞ்சி தீயல் வந்து நம்ம ஆட் பண்ணும்போது கொஞ்சம் வந்து மிக்ஸ் ஆகுறது கொஞ்சம் வந்து கஷ்டமாக இருக்கும். ஸோ நல்லா வந்து கலக்கி விட்டிங்கன்னா அது வந்து நம்ம அரைப்பு கூட வந்து சேர்ந்துடும். நம்ம ஆல்ரெடி மசாலாஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கோம்ல, அந்த மசாலாஸ் கூட வந்து நம்ம Ginger வந்து அரைச்ச விழுதம் வந்து நல்லா வந்து கலக்கி விட்டுக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு கொதி வந்ததுமே நம்மளோட இஞ்சி தீயல் வந்து சூப்பராக வந்து ரெடி ஆகிருக்கும். உடம்புக்கு ரொம்ப நல்லது. வாரத்தில் ஒரு வாட்டியாவது நீங்கள் இதை மஸ்ட்டு வந்து ட்ரை பண்ணி வீட்டில் உங்கள் குட்டீஸ்க்கு எல்லாத்துக்குமே வந்து கொடுங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. இஞ்சி வந்து மோஸ்ட்டாக வந்து எல்லா ஃபுட்லேயுமே நம்ம வந்து ஆட் பண்ணலாம். நிறைய பேர் வந்து அதை தூக்கி போட்டுவாங்க. நம்ம இந்த மாதிரி தீயல் வச்சு கொடுத்தோம்னா ஒயிட் ரைஸ் கூட சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதோட சத்தம் வந்து நமக்கு உடம்புல போகும். இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துன்னா லைக், ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அவ்வளோதான், சூப்பராக இஞ்சி தீயல் வந்து கொதிச்சிட்ருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். நல்லா கொதிக்க விட்டு இறக்குனீங்கன்னா சூப்பராக வந்து இஞ்சி தீயல் வந்து ரெடி. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணிக்கோங்க.
இன்னும் சூப்பரான ஹெல்த்தியான டிஷ்ஷோட உங்களை நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் tata, bye bye, thanks for வாட்சிங்.